அயோத்தியின் மக்கள் அனைவரும் ஸ்ரீராமரின் முடிசூட்டு விழாவை எதிர்நோக்கி காத்திருந்தனர். அத்தனைக்கும் ஆசைப்பட்டு மன்னர் தசரதர் தனது மூத்த மகனான இராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய முடிவு செய்தார். ஆனால் தசரத மன்னரின் மூன்றாவது மனைவியான கைகேயிக்கு கூனி என்ற பணியாள் மூலம் மனம் மாற்றப்பட்டது. ராமர் மீது பாசம் கொண்டிருந்த கைகேயி கூனியின் பேச்சைக் கேட்டு மன்னரிடம் தனக்கு கொடுக்கப்பட்ட இரண்டு வரங்களை கேட்டாள். ராமன் 14 ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும். பரதன் அயோத்திக்கு மன்னனாக பட்டம் சூட்டப்பட வேண்டும். தசரத மன்னர் அதிர்ச்சியுற்று மனம் உடைந்து போனார். கைகேயியின் வரம் ஒட்டுமொத்த அயோத்தி நகரத்தையும் இருளில் ஆழ்த்தியது. இராமரின் அமைதியான ஏற்பு. தந்தையின் வார்த்தையை காப்பாற்றுவதுதான் தனக்கான தர்மம் என்று ராமர் உணர்ந்தார். கைகேயி கூறியதைக் கேட்ட ராமர் சற்றும் மனம் தளராமல் முகத்தில் எந்த கவலையும் காட்டாமல் தனது வனவாச பயணத்திற்கு தயாரானார். அவர் பரதனுக்கு முடிசூட்ட வழிவிட்டு உடனடியாக காடு செல்லத் தயாராக இருப்பதாக உறுதி அளித்தார். சீதையின் உறுதியும் லக்ஷ்மணரின் தியாகமும். ராமர் வனவாசம் செல்லும் செய்தி கேட்ட சீதை மிகவும் உறுதியுடன் அவரிடம் பேசினாள். சீதை, கணவர் எங்கு இருக்கிறாரோ அதுவே எனக்கு அயோத்தி. உங்கள் நிழல் போலவே நானும் உங்களுடன் வருவேன். காட்டின் துன்பங்கள் என்னை தடுக்காது. பாதையின் முட்களும் கற்களுமே எனக்கு மலர் மெத்தை. ராமர் சீதையை தடுக்க முயன்றும் அவள் தனது முடிவில் இருந்து மாறவில்லை. அதேபோல் ராமரிடம் அளவற்ற பாசம் கொண்ட லக்ஷ்மணர் அண்ணனுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கத் தானும் வருவதாக தீர்மானித்தார். லக்ஷ்மணர் அண்ணா, நீங்கள் இல்லாத இடத்தில் எனக்கு எந்த மகிழ்ச்சியும் இல்லை. 14 ஆண்டுகள் நான் உங்களுக்கு சேவை செய்து பாதுகாத்து உங்கள் அருகில் இருந்து துணையாக வருவேன். என்னிடம் வனத்திலேயே இருக்கட்டும். ராமர் சீதை மற்றும் லக்ஷ்மணரின் உறுதியைக் கண்டு மிகுந்த நெகிழ்ச்சியோடு அவர்களை தன்னுடன் அழைத்துச் செல்ல ஒப்புக்கொண்டார். அயோத்தியை விட்டுப் புறப்படுதல். மூவரும் ராஜ உடைகளை களைந்து முனிவர்கள் அணியும் மரவுரியை மரப்பட்டை ஆடை உடுத்தினர். தங்களுடைய ஆபரணங்கள் மற்றும் உடைமைகளை கொடுத்துவிட்டு வெறுங்காலுடன் அயோத்தியின் தெருக்களில் நடந்தனர். நகரமே கண்ணீரில் மூழ்கியது. மக்கள் அனைவரும் அவர்களை பின்தொடர்ந்தனர். ராமர் மக்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்தி முதலில் தங்களை வழியனுப்ப வந்த மன்னரின் நண்பனான குகனைச் சந்தித்தார். குகனின் உதவியோடு கங்கை கரையை கடந்து இறுதியாக அயோத்தி நகரத்தின் எல்லையை தாண்டி யாரும் துணை வராத ஆழமான காட்டுக்குள் தங்கள் தர்ம பயணத்தை தொடங்கினர். அன்றிலிருந்து 14 ஆண்டுகள் ராமர், சீதை, லக்ஷ்மணர் ஆகியோரின் வனவாசம் தொடங்கியது.